அங்க பாருங்களேன்.
ஐயோ அப்படியே பெரிய இது. அங்கே பாருங்களேன், அங்கே பாரு காக்கா.
பாத்துட்டீங்களா இல்லையா?
இது என்னதுங்க, தலவாணி மாதிரி இருக்கு.
சொல்ல மாட்டேன். தலைவாணி தான் கட்டி பிடிச்சி நைட்டு தூங்கிருங்க. சரி சரி சரி, நீ அழாத, நான் வீட்டுக்கு வரேன். ஏய் அழாதடி, வரேன், பக்கத்துல தான் இருக்க, வரேன் இரு.
என்னங்க வர சொன்னீங்க?
சும்மாதான். கையப்பட்டு இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகேவா?
அப்புறம் ஜோடி ஜோடியாக சுற்றுறாங்க. நான் என்ன சிங்கிளாகவே இருக்கேன் போல.
ஓ நீங்க சிங்கிளா?
சும்மா சொன்னேன், அதை பற்றிலாம் கேட்காதீங்க, அதெல்லாம் தவறான விஷயம். எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
உங்களுக்கு கை சரியா ஆகிடுச்சா? இல்ல இல்ல,
இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. இந்தா எப்படியும் ஒரு 2 நாளில் கரெக்டாக விட்டுரும்.
அந்த 2 நாளைக்கு அப்புறம் இந்த காசை பத்தி எல்லாம் பேசலாம். இப்ப எல்லாம் எதுவும் பேசக்கூடாது. ஓகே?
நிறையா இருக்கா காசு உங்ககிட்ட?
அப்படி இல்லை, மேனேஜ் பண்ற அளவுக்கு இருக்கு.
அப்படியா?
ஓகேண்ணா,
சரி
தூக்கி கொடுக்குற அளவுக்குலாம் இல்லை, நம்மளும் ஃபேமிலி தான் பார்த்துக்கணும்.
சரிங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்கள். நானும் அந்த வேலைக்கு போனால் என்கிட்ட யார் கையில் காசு இருக்கும்? இவ்வளோ காசு செழிப்பாக இருக்கு.
நீங்களே சொல்லுங்களேன், என்னை பார்க்க என்ன வேலை பார்க்குற பொண்ணு மாதிரி இருக்கு?
டாக்டர் இருந்தால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்க மாட்டீங்க.
அந்த அளவுக்கு நான் படிக்க முடிஞ்சிருந்தா
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன என்ன
அப்படி வச்சு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களே. நான் அப்ப அதான் சொல்ல மாட்டேன், நீங்க கெஸ் பண்ணுங்க. என்னை பார்க்க என்ன வேலை பார்க்குற பொண்ணு மாதிரி இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யாரையா லவ் பண்ணுறீங்களா?
அப்படிலாம் இல்லை,
ஒன்றும் இல்லை. மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
என்னை பார்க்க மேரேஜ் என்ன பொண்ணு மாதிரியா இருக்கு.
இல்லை, ஒன்று மேரேஜ் ஆன பொண்ணுட்ட தான் காசு இருக்கும், இல்லைனா வந்து ஐடி போகிற பொண்ணுட்ட தான் காசு இருக்கும். ஐடியா? இது எவ்வளோ சேல்ரி?
ஏதோ கொஞ்சம் சமாளிக்கிற அளவுக்கு இருக்கு.
25, 30, 40, 40.
ஆ
Super super.
அப்புறம் நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் பொள்ளாச்சி அந்த மாதிரி தாங்க இருக்கேன். இப்போதைக்கு வேலை இல்லை, கொஞ்சம் ட்ரீமுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நைஸ். உங்க ட்ரீம் சீக்கிரம் சக்ஸஸ் ஆகும்.
அது போக இந்த கேமராலாம் எடுப்போம் தெரியுமா?
ஆ ஏ நைஸ்.
உங்களை ஒரு நாள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம்.
கண்டிப்பா. நான் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற அளவுக்கா இருக்கேன்?
ஆமாம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பையனே வந்து பொண்ணாக மாற்றிடுவோம். அந்த மாதிரிலாம் சூப்பராக இது பண்ணி சீரியஸாங்க எடிட்டிங்கில் தரமாக பண்ணுவோங்க.
ஏய் அதுக்குன்னு அந்த அளவுக்கு, அதுக்குன்னு என்னை பையனா மாத்திராதீங்க, நான் இப்படியே இருந்துக்கிறேன்.
நீங்கள் பையன் மாதிரி தான் இருக்கீங்க. உங்களை பொண்ணு பண்ணு வேணாம்.
உடனே டம்மி பண்ணிட்டீங்க.
நீங்க பிசாட்டி அடிச்சு திரும்பி கையையே உடச்சு.
பாருங்க, அப்புறம் நான் வீடியோ லீக் பண்ணி விட்டுருவேன்.
ஐயோ நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அழிங்கங்க.
இது நீங்க இப்படி பேசினதுக்கு அப்புறம் எனக்கு இது சேஃப்டிக்கு வேணும்னு இப்பதான் தோணுது.
ஆகும்னா அப்போ நான் போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஒரு பொண்ணு வீடியோ எடுத்து நான் சொல்லிடுவேன், சார் நான் குளிக்கும் போது வீடியோ எடுத்துட்டு மிரட்டுறாங்க.
அப்ப கூட பாருங்க சார், நான் என்ன எடுத்திருக்கேன், உங்கள தான் சேஃப் கார்ட் பண்ணேன்னு சொல்லிருவேன். எப்படி? ஐயோ! சொல்றதா சொல்லுங்க. கொஞ்சம் நல்லா சொல்லுங்க. இப்படிலாம்
ஐயோ பாருங்க,
ஐயோ! தப்பு தப்பு. ஜோடி ஜோடியா சுத்துறாங்களா?
ஜோடி ஜோடியாக சுற்றுறாங்க.
ஏன் ஃபீல் பண்றீங்க? உங்களுக்கு ஒரு நாள் மாட்டும். கவலைப்படாதீங்க.
நான் அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், இப்போ இப்படி உட்காந்துருக்கேன் கை உடச்சி. நீங்களும் அப்படி தான் சுற்றி இருப்பீங்களே ஒரு காலத்தில்.
இல்ல இல்ல. நம்ம இப்போ வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கோம்.
பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஃப்ரீயாக தான் இருக்கீங்கன்னா சிங்கிளா? சிங்கிளாக இருக்கீங்க, அப்படியே இருங்க.
அனுபவம் பேசுதோ?
அனுபவம்லாம் இல்லைங்க. ஐயோ நான் அதுக்கு தான் எதுவுமே லவ் டாபிக்கே இல்லை.
ஒருவேள அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் இல்லையா?
இல்லை அந்த அது ஐயோ வேணாம், அந்த டாப்பிக்கே எடுக்காதீங்க.
நீங்க அது என்ன பிரச்சனைன்னு சொல்ல போதெல்லாம் அதான் எடுக்க வேணான்றீங்க. அதனால நானும் உங்கள டிஸ்டர்ப் பண்ணல.
வீட்டிலலாம் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க?
அப்பா, அம்மா பெருசா சொல்ற அளவுக்கு இல்ல. நான் தான் ஃபேமிலி பார்த்துக்கிறேன்.
ஆ
ஸோ அப்பாவுக்கு கால் முடியாது. அதனால அவரு ஃபுல்லா வீட்லயே தான்.
ஐயோ
அம்மா மட்டும் தான் ஃபேமிலிய ரன் பண்ணிக்கிறாங்க. ஐ மீன் அவங்க வீட்ட பார்த்துக்கிறாங்க. நான் வீட்டு செலவெல்லாம் பார்த்துக்கிறேன். தங்கச்சி ஒண்ணு இருக்கு.
பரவாயில்லைங்க. தங்கச்சி நீங்கள் தான் படிக்க வைக்கிறீங்களா?
தங்கச்சி நான் தான் படிக்க வைக்கிறேன். அதனால தான் அவ்ளோ சேலரி வாங்குறேன்னு சொல்லப்போது கூட எனக்கு உங்ககிட்ட குடுக்க அவ்ளோ காசு இல்ல.
பரவாயில்ல. இது இது
ஸோ தங்கச்சிய படிக்க வைக்கிறேன். நான் எப்படின்னா, நான் நீங்க சொன்ன மாரி எனக்கு ஒரு டாக்டர் ஆகணுங்கிற மாரி தான் ஆசை. நான் ஃபேமிலி சிச்சுவேஷன் பெருசா படிக்க வைக்க முடியல. அதனால அந்த டிகிரி முடிச்சதுக்கு எனக்கு ஐடி நல்லாவே கிடைச்சதுன்னு சொன்னோனே நான் உடனே வொர்க்குக்கு போயிட்டேன்.
சூப்பருங்க.
அதுக்கப்புறம் அதுக்கு தான் அவ இப்ப தான் 12th படிக்கிறா.
தங்கச்சி எப்படியாவது படிக்க வைங்க. என்ன படிக்கிறாங்க?
நல்லாவே படிக்கிறா. ஸோ என்னால எவ்ளோ முடியுமோ அவள என்னால முடியாதத அவ அச்சீவ் பண்ணணுங்கிறதுக்காக அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் ஃபுல்லா.
ம். அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா? சரி சரி,
ஏன்னா அம்மாக்கு வீட்ட பார்த்துக்கிட்டு, அப்பாவ பார்த்துக்கிட்டே சரியா இருக்கு.
பரவாயில்ல. இவ்வளோ பேரை மேனேஜ் பண்ணுறீங்களே, அதுவே பெருசு. நான்லாம் டீ குடிக்க கூட காசு இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படிலாம் இல்ல. நீங்க ட்ரீம தேடி ஓடுறீங்களா?
எங்கள் அப்பாட்ட கேட்டால்,
அது சீக்கிரம் வந்ததுக்கப்புறம் நீங்க இன்னும் பெரிய லெவலுக்கு வருவீங்க. அவ்வளோதான்.
ஆக்சுவலாக எங்கள் அப்பாட்ட டீ குடிக்க வந்து காசு கேட்பேங்க.
ஆ.
அப்பா டீ குடிக்க காசு வேணும். அவர் என்ன பண்ணுவார், ஸ்டார்டிங்காக முன்னாடியே முந்திக்கிட்டு எனக்கு டீ வாங்கி கொடுக்க காசு கொடுறா அப்படின்னு கேட்குவார். அந்த மாதிரி ஃபேமிலியிலேருந்து வந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஏதாவது பண்ணணுங்க வீட்டில். ஏதாவது அம்மாக்கெல்லாம் நிறையா இது பண்ணணும். எங்கள் அம்மாவுக்கு என்ன தெரியுமா, நகை நிறையா வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்து அவங்க வச்சுக்க கூட மாட்டாங்க, அது எங்களுக்கு தான் செலவு பண்ணுவாங்க. இருந்தாலும் அந்த ஒரு ஆசை இருக்குது அவங்களுக்கு. அதுக்கு தான் ஏதாவது
பசங்க இந்த மாரி இருக்குன்னு நானும் கேட்டுருக்கிறேன். ஆனா அச்சீவ் பண்ற சில பேரு, அதுல நீங்களும் ஒருத்தரா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்க ட்ரீம் சீக்கிரம்.
அச்சீவ் பண்ணணுங்க. அதுக்கு தான் ரொம்ப ரொம்ப டைம் ஆகுது.
நீங்க சொல்லுங்க, நானும் என் சைட்ல இருந்தா
நிறைய அச்சீவ் பண்ணிடலாம், ஆனால் நிறைய பேர் ஏமாத்துறதுனால திரும்பி ஜீரோலேருந்து ஜீரோலேருந்து போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
கரெக்ட்டு.
அதுதான் பெர்மனண்ட்டாக ஏதாவது
நான் என் சைட்ல இருந்தும் கண்டிப்பா சொல்றேன். எங்களுக்கு ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதாச்சும் மேரேஜு வச்சுருந்தா கண்டிப்பா சொல்றேன்.
வெட்டிங் ஷூட்டு ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஏன்னா
ஏன்னா வெட்டிங் ஷூட்டு ஃபோட்டோ வீடியோ எல்லாமே நாங்கள் சூப்பராக எடுப்போம்.
நான் உங்களோட இன்ஸ்டா பார்த்தேன். வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம்,
நான் கண்டிப்பா, ஏன்னா ஐடினாலே நல்லா செலவு பண்ணுவாங்க. அதனால என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப உங்களுக்கு கண்டிப்பா வாங்கி தரேன்.
எனக்கு ஒன்றுமே இல்லைங்க.
கவலைப்படாதீங்க.
அந்த கேபிஒய் பாலா இருக்கார் பார்த்தீங்களா, அவரை மாதிரி ஏதோ ஒரு இது அவரை மாதிரி ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான்.
ஆமா.
ஃபஸ்ட்டு வீட்டை பார்க்கணும், ஃபஸ்ட்டு அப்பா அம்மாவை பார்க்கணும்.
மனசு இருந்தா போதுங்க.
செகண்டு வந்து இது எக்ஸு முன்னாடி நல்லா வந்து காமிக்க இது வெறி ஓடுது.
வந்துருவீங்க. கவலைப்படாதீங்க. பெருசாக வச்சேன்னா.
சரி, அன்னைக்கு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்கல்ல,
ஆமா. அதுக்கு தான் உங்கள வர சொன்னேன்.
என்ன Surprise?
கண்ண மூடுங்க.
நான் கெஸ் பண்ணவா?
ஆஹா.
Surprise ஏதாவது க்ளூ கொடுங்க.
க்ளூ இது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா இதனால இத தினமும் நீங்க இத பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும்னு சொல்லி தான் நான் அத வாங்குனேன். ஸோ அத பார்த்தா என் ஞாபகம் வரணும்.
வாங்குனீங்களா?
ஆ.
தெரில தெரில, இது பண்ணிடுங்க.
அங்க பாருங்களேன்.
ஐயோ அப்படியே பெரிய இது. அங்கே பாருங்களேன், அங்கே பாரு காக்கா.
பார்த்துட்டீங்களா இல்லையா?
இது என்னதுங்க, தலைவாணி மாதிரி இருக்கு.
சொல்ல மாட்டேன். தலவாணி தான் கட்டி பிடிச்சு நைட்டு தூங்கிருங்க.
ஐயோ, யாரு உங்களுக்கு கொடுத்தது? உங்க லவ்வர்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
நான் தான் லவ்வரே இல்லைங்கிறேன். இருந்தா நான் ஏங்க கிஃப்ட் உங்களுக்கு வாங்கி தர போறேன்?
ஏ என்னங்க செடிலாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தாங்க வாங்கி கொடுப்பாங்க.
அதுதான் சொல்றேன். இத பொண்ணு இத பார்த்தாலே ஒரு பொன் ஃபீல் வருதா? டெடி பேர பார்த்தா?
ஒன் ஃபீல் வரல.
சரி, இத பார்த்தா என்னோட ஃபீல் ஆச்சு வரும். இத பார்க்கும்போதெல்லாம்
இல்லை ஆக்சுவலாக அது எதுக்கு திடீர்னு இப்போ
அதுதான் சொன்னேன். ஆக்சுவலி நீங்க அன்னைக்கு அவ்ளோ ஃபீல் பண்ணி பேசினத பார்த்து எனக்கு ஒரு மாரி சங்கட்டமாச்சு. ஸோ நீங்க மார்னிங் எந்திச்சு இத பார்க்கும்போது உங்களுக்கு ஃபுல் மோட்டிவேட்டட் மட்டும் தான் ஃபீல் பண்ணும். லைக் உங்க ட்ரீம நோக்கி ஓடுறேன்னு சொல்றீங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஓடணும். கேக்குதா?
ஏன் நீங்கள் ஏங்க
இது ஒரு பாசிட்டிவ் வைபா நான் உங்களுக்கு குடுக்குறேன். எனக்கு பார்த்ததும் ஒரு மாரி அட்ராக்ட் ஆச்சு. ஸோ அந்த பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு நான் குடுக்குறேன்.
காசை நீங்கள் ரொம்ப வேஸ்ட் ஆக்குறீங்க. இதை நீங்கள் உங்கள் தங்கச்சிட்ட கூட கொடுங்க.
இல்ல, இல்ல. அவளுக்கு நான் நெறைய வாங்கி குடுத்துக்கிறேன். இது வந்து எனக்கு எப்படி பார்த்ததும் அந்த ஒரு மோட்டிவ்
இதில் என்ன லவ் லவ்னு?
அன்பு.
ஐயோ ஐயோ, அதுக்கு மேலே 80s காமெடியாக இருக்குங்க.
காமெடி இல்லைங்க. ரியாலிட்டி. அது எனக்கு அதான் நான் சொன்னேன்.
எதுக்குங்க இப்படி தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு இத பார்த்ததும் ஒரு எனக்கு பொண்ணா இருக்காட்டின்னு தெரியல. அது ஒரு மாரி பாசிட்டிவ் வைப் வந்துச்சு. அந்த வைப் உங்களுக்கு நான் குடுக்கணும்னு நெனச்சேன். நீங்க அன்னைக்கு ஃபீல் பண்ணீங்கல்ல. ஸோ அந்த நெகட்டிவ் வைப்லாம் போய் உங்க லைஃப்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரணுங்கிறதுக்காக நான் இத குடுக்குறேன்.
எப்பயுமே இப்படி தான் பேசுவீங்களா வள வளன்ட்டு?
வாய திறந்தா பேசிட்டே தான் இருப்பேன்.
அதுதான் உங்கள் பேர் வாயாடின்னு யாராவது வச்சுருப்பாங்களே.
நெறைய பேர் வச்சிருக்காங்க.
இப்படி கெஸ் பண்ணேன் பார்த்தீங்களா?
அவ்வளோ பேசுகிறேன், உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு.
சரி, இது எதுக்கு?
இதை பார்த்தா இப்போ உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்
எனக்கு ஒன்றும் புரியலை, இது எதுக்கு இது கொடுக்குறீங்க?
அதான் சொல்கிறேன்.
சரி ஓகே, நான் ஒரு
நீங்கள் தினமும் எந்திரிச்சோடனே இதை பார்க்கணும், உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் தோணணும்.
ஒன்றும் புரியலை எனக்கு. சரி, எவ்வளோங்க ஆச்சு உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு சொல்லுங்க, கிளம்புறேன் நான்.
உங்களுக்கு கை சரியாயிடுச்சோ?
இல்லை பரவாயில்ல,
நான் என்ன சொன்னேன்? கை சரியானதுக்கப்புறம் நானே வாங்கிக்கிறேன். நான் வாங்க மாட்டேன்னு சொல்லலை, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
நீங்களே வாங்கிக்கிறேன்றீங்களா?
எனக்கு தேவைப்படும் போது.
அப்போதைக்கு என்கிட்ட காசு இருக்குமான்னு தெரியலை, நான் அந்த அளவுக்கு.
அப்போ நீங்கள் கொடுக்குறோன்னு சேர்த்தி வைங்க. எனக்கு எப்போ வேணுமோ நான் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்.
சரி ஓகே, காசு பா
ஓகே. இப்போ இதோட வச்சு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமா?
செல்ஃபியா?
மெமரிஸ். ம்.
ஏதாவது பிளாக்மெயில் எதுவும் பண்ண மாட்டீங்களா? ஆல்ரெடி அப்படிதாங்க மாட்டிக்கிட்டேன் நான்.
எல்லாம் இல்லைங்க. என்னங்க எதை பண்ணாலும் ஒன்று சொல்கிறீங்க. இது வந்து
நம்ம ஒன்று பண்ண போய் அது ஒன்று நடந்துருது. இதுவே பயமாக தான் இருக்குது எனக்கு. சரி எடுங்க.
அப்படியெல்லாம் எதுவாகாது. இந்த வைப் உங்களுக்கு வரணும்.
என்னங்க நீங்கள் மட்டும் வெள்ளையா இருக்கீங்க? என் ஃபோனில் எடுங்க, உங்கள் ஃபோன் சரியில்லை. நீங்கள் மட்டும் வெள்ளையா இருக்கீங்க இதில்.
ஹேய்! சரி, இதில் யார் வெள்ளையா இருக்கான்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஓகே. ரொம்ப கஷ்டப்படுதே ஃபோனு.
அது வந்து அப்படிதான் லாக் எடுக்காமல் எடுத்துட்டு
ஜோடி ஜோடியாக தான் சுற்றுறாங்களோ.
இதெல்லாம் அப்படிதாங்க, ஜோடி ஜோடியாக சுற்றுவாங்க, அப்புறம் தாடியோடு சுற்றுவாங்க.
நல்லா இருக்குங்க. நான் இதை எடுத்துக்கிறேன்.
வைங்க.
இதில் நான் வெள்ளையா தெரியல, நீங்கள் வெள்ளையா தெரியும்.
நீங்கள் முன்னாடி உக்காந்துருக்கீங்க வெயிலுக்கிட்ட.
அப்போ நீங்களே எடுங்க.
சும்மா எடுங்க எடுங்க, பரவாயில்ல. ம்,
நைஸ்.
ஃபோனு என்கிட்டே இருக்கட்டும். ஃபோட்டோ வேணுமா?
ஒரே நிமிஷம், என் தங்கச்சி கால் பண்ணுறா.
தங்கச்சி கால் பண்ணிட்டாங்களா?
சொல்லுடி, ஏன் அழுதுட்டு இருக்க? அம்மா ஏதாவது திட்டினாங்களா? ஷாலு, ஏய் எதுக்கு இப்போ இப்படி அழுகுற? கொஞ்சம் அழுகை நிறுத்திட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்றியா? ஷாலுமா? சரி சரி சரி, நீ அழாத, நான் வீட்டுக்கு வரேன். ஏய் அழாதடி, வரேன், பக்கத்துல தான் இருக்க, வரேன் இரு.
என்னாச்சு
தெரியல தங்கச்சி இப்படிலாம் அழுகவே மாட்டா, ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா.
வீட்டில்?
என்னன்னு கூட பேச தெரியல, சொல்ல மாட்டேங்கிறா.
என்னாச்சு? சரி பாருங்க, அப்போ போய் என்னன்னு பாருங்க.
நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
ம், என்னன்னு பார்த்துட்டு கால் பண்ணுங்க.
பாய். நான் கால் பண்றேன்.